சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11624, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 11ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 26 வியாழக்கிழமை. இன்று ஏகாதசி. நாளை காலை 1 மணி வரை சுவாதி விண்மீன், மாலை 7 மணி வரை இன்று வைகுண்ட ஏகாதசி. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து உழிவியல் அதிகாரம் 97 மானம் 961வது திருக்குறள். இன்றியமையா சிறப்பினாயினும் குன்ற வருபவ விடல். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. கல்லால் நிழல் மேய கரைசேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த வில்லாளரண் மூன்றும் வெந்து விழவெய்த நல்லான் நமையாழ்வான் நல்ல நகரானே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. சீரார்கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முளைமங்கையொடும் உடனாகி ஏறார் இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சு அமுது உண்ட கருத்தே. சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், கிருபானந்த வாரியார், புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார், பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், பெரிய திருமலை நம்பி, திருக்குறிப்புத் தொண்டர், காரைக்கால் அம்மையார், வேல்சுவசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திரு ஐயாறு, திரு கோகரணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. என்றும் அறியான் அயலவர்க்கு இயல் இசை பொருள்களாகி எனது உள் நன்று மொழியான் ஒளி சிறந்த பொன்முடிக் கடவுள் நன்னும் இடமாம் ஒன்றிய மனத்து அடியார் கூடி இமையோர் வரவும் நீடு அரவமார் குன்றுகள் நெருங்கி விரிதண்டலை மிடைந்து வளர்கோகணமே.
சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவைமூனவினின் தோற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் வைராக்கிய தீபம் 41. வேறறக் கொடி வாடுதலின் உள்பற்றை விடுக்கின் மற்றைய பற்று நேரே சோறுதல் இயல்பாம். அதனையே முன்னர் தொலைக்க வேண்டுவது எனில் கடுமுள் சாருமோர் கொடியின் கிளையனைத்தையும் முந்தரித்து ஒளித்தலது அதனிடையார் ஓர் தனிவேர் கொல்ல அரிது அரிது அகப்பற்று ஒளித்தலும் புறப்பற்றது உறவே. பதிற்றுப்பத்தந்தாதி. திருமலி பூமகன் ஆதி ஐவரும் பரமகுருவாய் சிறுமை நீங்க வருஞான வள்ளலாம் சாந்தலிங்கர்தம் மலர்த்தால் வணங்கிப் போற்றி இருள் சேரும் வினை நீங்கி இம்மை மறுமை பயனே எய்தினாலும் திருமுறையால் போற்றி செய்யும் சிந்தனையால் திருக்கூட்டம் சேர்ந்து வாழ்வோம் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.